அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அல்லாஹ்வுடைய மாபெரும் நாட்டத்தால் அதான் அழைப்பு விடுதல் தொழுகைக்காக நமக்கு மார்க்கத்தில் வழிகாண்பிக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த அதான் என்கின்ற அழைப்பு விடுதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தொழுகைக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 5 முறை நம்ம பாங்கு என்று சொல்லக்கூடிய அதான்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த அதானுடைய வாசகங்கள் எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும், எப்படி நம்ம குர்ஆன் ஓதும்போது மஹரஜுகள் நாம் சரியான முறையில் பயன்படுத்தி சொல்லணுங்கிறத நம்ம பார்த்தோமோ, அதே மாதிரி இந்த பாங்குங்கிற அந்த வாசகமும் இந்த அதான்கிற வாசகமும் எதில் தான் இருக்குங்க? அரபியில தான் இருக்குது. அப்போது நம்ம தமிழில் பல நேரங்களில் பெரும்வாரியாக குர்ஆனை நம்ம அரபியில் பார்த்துருக்குறோம். பாங்குகளுடைய இந்த அதானுடைய வாசகத்தை நம்ம அரபியில் பார்த்துருக்குமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். யாராவது பார்த்துருக்கீங்களா? கிடையாது. சிலர் வேணால் என்ன பண்ணலாம், ஹிஸ்னுல் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த துவா புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அந்த வாசகங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போது பெருவாரியாக பார்க்கப்படாமல் ஆனால் அதிகமாக என்ன பண்ணுறாங்க, பாங்குகள் சொல்கிறோம். சரிங்களா? அல்லாஹ் அவங்களுக்கு கூலியை கொடுக்கட்டும், உங்கள் முயற்சிகளுக்கு நன்மைகளுக்கு அல்லாஹ் கூலி கண்டிப்பாக கொடுப்பான். இருந்தாலும் இன்னும் நம்ம பெட்டராக சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு காணொலியும் ஒரு வகுப்பு தான் இது. சரிங்களா? காரணம், அந்த எழுத்து வடிவுகளை நம்ம பார்த்து அதை நாம் சரியான முறையில் உச்சரிக்கணும். அப்போ நம்ம கடந்த வகுப்புகளில் வந்து 3 வாசங்களை நம்ம பார்த்தோம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் நம்ம பார்த்தோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாங்கிற பார்த்துட்டோம், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வரையும் நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவர்கள் அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு 1 2 3 4 5 வாசகங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கவர் பண்ண போகிறோம். ஃபஜ்ரு தொழுகையிலும் அந்த கொடுக்கக்கூடிய அந்த அதானையும் நம்ம சொல்லக்கூடியதையும் நம்ம சேர்த்து நம்ம கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்க, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியதுதான் ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சொல்லுவோமா இல்லைங்களா? என்ன அர்த்தம்? தொழுகைக்காக வாருங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்த வாசகத்தில் என்னென்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஹாவா ஹாவா சொல்ல மாட்டாங்க. ஒன்னா ஐய அல்லது ஹைய இப்படி சொல்லுவாங்க. அப்படி இல்லாம நடு தொண்டையிலிருந்து வரக்கூடியதுதான் இந்த ஹா. அப்போ ஹைய ஹைய, இது என்ன பண்ணிடக்கூடாது, ஹைய அழுத்தக்கூடாது. ஷத்தாங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த ஷத்தாங்கிறத வந்து எந்தெந்த இடங்கள்ல நம்ம அழுத்தணும், நூன் அல்லது மீம் அது வரும்போது நம்ம அழுத்துறோம். அது இல்லாம ஹைய அழுத்தக்கூடாது, ஹைய. சரிங்களா? அடுத்து அல, இந்த சுவாது தானே, அப்ப நம்ம உயர்த்தி அதை அழுத்தணும். அல ஸலாஹ், ஹைய அல ஸலாஹ்.
எப்படி சொல்லுவோம்? நிறைய பேர் ஹையா அல சலா சலா சா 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 அப்படி சொல்லுவோம். என்ன காரணம்னா அந்த ஸ்வாத் அவங்க படிக்கல. ஸ்வாதுடைய மஹ்ரஜ் என்ன? அந்த நாக்கை நம்ம வச்சு அந்த காத்தை நம்ம அதை புரிஞ்சு வச்சு ஸ்வாது ஸ்வாது சொல்லுவோம். அந்த ஸ்வாது இங்க வருது. சரிங்களா? அப்ப நம்ம வந்து அதை பார்த்தது கிடையாது. ஹையா அல சலா அப்படின்றோம். சலான்னு சொன்னோம்னா வேற அர்த்தம், சொலா இது வராது. சரிங்களா? அதனால ஹையா அல சொலா இது வரையும் ஒரு விஷயம். இப்போ இதுல ஒரு மிஸ்டேக் வரும். நிறைய பேர் ஹையா அல சொலாத் சொலாத்துன்னு சொல்லி சில இடங்கள்ல சொல்லுவாங்க. அது தப்பு, அது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி நிறைய நிறைய பேர் ஹையா அல சலா அப்படின்னு நிப்பாட்டிடுவாங்க. ஆனா இந்த இரண்டு முறையும் தப்பு. எப்படி சொல்லணும்னு சொன்னா, ஹா இருந்திருக்கு பார்த்தீங்களா? இதை நிப்பாட்டும் பொழுது ஸ்டாப்பிங் பொசிஷன்ல வரும்போது இஹில நிப்பாட்டணும். ஹையா அல ஸலாஹ், இஹ், அந்த இஹ் சவுண்ட் அங்க வரணும். சரிங்களா? ஹையா அல ஸலாஹ், அந்த ஸ்வாதை உயர்த்தி சொல்லணும். ஹையா அல ஸலாஹ். புரிஞ்சுதுங்களா? இது காமன் மிஸ்டேக்கா வரக்கூடிய இந்த ஹையா அல ஸலாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஹாவை பார்த்துக்கணும், யாவை கவனிக்கணும், ஸ்வாது, இந்த தா, இந்த ஹா. ஓகேங்களா? முடிக்கும் பொழுது ஹையா அல ஸலாத்து அப்படி நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வாசகம் முடிஞ்சுதா? அடுத்து போயிடலாமா? அடுத்து பாருங்க. அடுத்து அதே நம்ம சொன்ன அந்த ஹைய வார்த்தை வருது, அதை கவனிச்சுக்கோங்க. அதற்கடுத்து அலா என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, அலா லில் ஃபலாஹா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. அலா லிஸ்ஸலா ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஹையா அலல் ஃபலாஹ். ஓகே, என்ன மிஸ்டேக்னா, இங்க லாம நம்ம வந்து உச்சரிப்போம். இந்த லாம் மேல சுக்குன் இருக்கு. சரிங்களா? அலல் அலல் ஃபலான்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து அலசொலான்னு தான் சொல்லுவோம். இந்த லாம நம்ம என்ன பண்ண மாட்டோங்க, உச்சரிக்க மாட்டோம். நிறைய பேர் என்ன அலல் சொலான்னு சொல்லுவாங்க. அந்த மிஸ்டேக் இருக்கு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அலல் சொலான்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களா? அதுதான் சட்டம். அப்போ இங்க வந்து அலல் ஃபலான்னு சொல்லணும், அங்க அலசொலா அப்படிங்கிறதா சொல்ல வேண்டும்.
على الصلاة.
சரிங்களா? அது என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, சூரிய எழுத்துக்கள் சந்திர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. சரிங்களா? ஹுரூஃபு ஷம்சியா ஹுரூஃபு கமரியா அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. சில லெட்டருக்கு முன்னாடி அலிஃப் வரும்போது அந்த அலிஃபை வெளிப்படுத்தி சொல்லணும். சில லெட்டருக்கு முன்னாடி அலிஃப் வரும்போது அந்த இதை இணைச்சு தான் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். அது டீப்பாக அது கொஞ்சம் படிக்க வேண்டியது. நம்ம அது அந்த அளவுக்கு போகாட்டி இது தெரிஞ்சுக்கோங்க. அலசொலா. சரிங்களா? அலல் சொலான்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாது? அந்த லாம உச்சரிக்க கூடாது. அலசொலா. இந்த ஷத்தாக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம போக வேண்டும். இப்போ ஹையா அலல், இப்போ நம்ம நிப்பாட்டும் போது ஒரு தப்பு பண்ணுவோம். ஃபலாஹ் இங்க இஹ போட்டுருவோம், இங்கேயும் இஹ போட்டுருவோம். இஹு போடக்கூடாது. இங்க என்ன இருக்குங்க? ஹா இருக்கு. ஹாவுடைய மஹ்ரஜ் எங்க இருக்கு? ஹாவுடைய மஹ்ரஜ் எங்க இருக்கு? நடு தொண்டையில். அப்ப எப்படி நடு தொண்டையில் நிப்பாட்டுற மாதிரி சொல்லணுமா, கீழ் தொண்டையில் நிப்பாட்டுற மாதிரி சொல்லணுமா? நடு தொண்டையில். ஆனா நம்ம என்ன பண்றோம்? கீழ் தொண்டை தான் சொல்றோம். ஹை அலல் ஃபலாஹ் அப்படிங்கிறோம். இஹ் சொல்லக்கூடாது, எஹ் சொல்ல வேண்டும். திருத்தி கொள்றதுக்காக நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப இத்தனை நாள் நம்ம சொன்னதெல்லாம் வீணா போயிருமாங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம திருத்துவதன் மூலமாக மென்மேலும் கூலிக்கு கண்டிப்பா நன்மை கிடைக்கும். இருந்தாலும் கூட அதை நம்ம மென்மேலும் அழகுபடுத்தும் போது அந்த நன்மைகள் இன்னும் ஜாஸ்தியாகும். சரிங்களா? அப்போ ஹையா அலல் எப்படி சொல்லுங்க? ஃபலா ஃபலாஹ். இப்ப பாருங்க, அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், அதுக்குண்டான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க? தொழுகையின் பக்கம் பாருங்கள், வெற்றியின் பக்கம் பாருங்கள், தூக்கத்தை விட்டுட்டு தொழுகையின் பக்கம் வாருங்கள் அப்படிங்கிற மூணு கருத்து இருக்குது. மூணுமே சரியா கேட்டா தப்பு. என்ன அர்த்தம்? அஸ்ஸலாத்து தொழுகை, ஹைருன் என்னதுங்க அர்த்தம்? ஹைருன் என்னது? ஹைருனா நன்மை, வேற சிறந்தது. மினன் நௌம்
தூக்கத்தை விட
தூக்கத்தை விட சிறந்தது எது?
தொழுகையே மேலானது.
தொழுகை. அப்ப எப்படி நீங்க இந்த வாசகத்தை சொல்லுவீங்க? தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? அப்போ வெற்றி, இதைத்தான் நீங்க முதல்ல சொன்னீங்க என்ன?
மேலானதுன்னு சொல்லலாம் இல்லைங்கம்மா. அங்க வரக்கூடாது.
மேலானது சிறந்தது.
இதெல்லாம் ஒண்ணும் இதாகக்கூடாது.
ஆமா ஆமா, மேலானது சிறந்தது. சரிங்களா? சரிங்களா? அப்போ தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது அப்படிங்கிறத வாசகத்தை நம்ம சொல்றோம். அப்போ நம்ம அதை எப்படி சொல்லணும்? அஸ்ஸலாத்துன்னு சொல்லுமா, அஸ்ஸலாத்துன்னு சொல்லுமா? அஸ்ஸலாத்து. அஸ், ஏன்னா நம்ம சுவாது படிச்சாச்சு, அதோடைய மஹ்ரஜ் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, நம்ம படிச்சிட்டோம். அப்ப அஸ்ஸலாத்து. இப்போ கைரும் சொல்லாமா? கைரு, கைரும் மினன் நௌம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்? ஹா, அதோடைய மஹ்ரஜ் எங்கங்க? நடு தொண்டையா? நடு தொண்டையா?
மேல்தொண்டை, மேல்தொண்டை, மேல்தொண்டை,
மேல் தொண்டையிலிருந்து, மேல் தொண்டையிலிருந்து. நிஜாம் பாய் வந்து யார் உயர்த்தி சொல்றாங்களோ அந்த அந்த கட்சி சேர்ந்துடுறாரு.
மேல்தொண்டை.
நடுத்தொண்டை நடுத்தொண்டை அங்க ஓட்டு போட்டீங்க, இப்போ மேல் தொண்டை மாதிரி மேல் தொண்டையிலிருந்து. சரிங்களா? அப்போ எப்படி சொல்லுங்க? ஹை ருன், ஹை ஹை. இந்த மீம் மேல ஷத்தா வரும். ஷத்தா வரும்போது இந்த தன்வீன் இதோட இணைக்கணும். ஏன்னா நம்ம ஷத்தாக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. அப்ப ஹைரும் மினன் நௌம். சரிங்களா? முடிக்கும் போது எல்லாமே சுக்குன் தான். சரிங்களா? மினன் நௌ மீன் சொல்லிடாதீங்க. மினன் நௌ ஃபலா ஸலா இஹு, இஹுல முடிக்கணும். ஸலாத்து முடிச்சிடாதீங்க. அக்பர் இல்லல்லாஹ் இஹுல முடிக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். இந்த வாசகத்தை நம்ம எப்படியெல்லாம் அழகூட்டி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப நம்ம பாங்கு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஷார்ட்டாகவும் சொல்லணும், ரெண்டாவது நீட்டையும் சொல்லணும். அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். நம்ம இந்த ரெண்டு பகுதியை நல்லா பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம இங்க அழுத்துறது நமக்கு கூடும், சரிங்களா? அதனால அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். இங்க அழுத்துற மாதிரி இங்க அழுத்திடக்கூடாது, அஸ்ஸலா அப்படி அழுத்தக்கூடாது, சரிங்களா? ரெண்டாவது சொல்லும்போது அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். சரிங்களா? நான் எங்க அழுத்துறது கூடுன்னு சொன்னா அந்த அழுத்துற இடத்த ரெண்டாவது முறை வாசகத்துல சொல்லும்போது கொஞ்சம் கூடுதலா நீட்டிக்கோங்க. அப்படிதான் எல்லாமே, சரிங்களா? இப்போ ஹய்யா அலஸ் ஸலாஹ் நீட்டுறது கூடுங்கிறனா, இப்போ அந்த ரெண்டாவது வரும்போது ஹய்யா அலஸ் ஸலாஹ் அப்படி சொல்லணும், சரிங்களா? ஹய்யா அலல் ஃபலாஹ், சரிங்களா? ஹய்யா அலல் ஃபலாஹ். الصلاة خير من النوم، الصلاة خير من النوم. சரிங்களா? இதுவரை புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் வாசகம் வந்ததே தான் மீண்டும் வருகிறது. அந்த இடத்துல உயர்த்தி சொல்லணும், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வா ருல்லாவா? அல்லாஹு அக்பர். சரிங்களா? இது ஒரு டைம் ரெண்டு டைம்ங்களா? ஒரு டைம். சும்மா கேட்ட தூண்டில் போட்டா மாட்டிடுறீங்க. ஒரு டைம், ஒரு டைம், சரிங்களா? அதுக்கடுத்து நிறைய பேர் ஸ்டார்டிங் புதுசா பாங்க சொல்றோம் என்ன பண்ணுவாங்க, முடிக்கும் போது அல்லாஹ் வந்துருச்சா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அதுக்கப்புறம் சொல்லும் போது என்னடா திரும்ப மாத்தி சொல்லிட்டோமோ சொல்லி இதாகும். அதனால புதுசா பாங்கு பழகிறவங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, இறுதியாக வரும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இதை நம்ம எப்படி சொல்லணும்? லா லா நீட்டக்கூடாது, லா இலாஹா மாஷா அல்லாஹ், இல்லல்லாஹ் இல்லல்லா சொல்லிட்டோம்னா அல்லாஹ் நம்ம பயன்படுத்த வேண்டிய, நம்ம சொல்ல வேண்டிய அந்த முக்கியமான அந்த இஸ்முல் ஜலாலா, அந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உயர்த்தி சொல்றதை நம்ம விட்டுறோம். இல்லல்லாஹ். இது புரிஞ்சுதுங்களா? பாங்க நம்ம முடிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், சரிங்களா? இதோடு இந்த வகுப்பு நிறைவடைகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.